ஸ்ரீசாயிசத்குருவாணிஸ்ரீஷீரடி சாய்பாபாவின் அருள் வாக்கு 73. தீய குரூர மனம் அநேக பிரச்சனைகளையும் தடைகளையும் உண்டு பண்ணுகிறது. தேகம் அவ்விதமாக மூப்படைந்து பலவீனம் அடைகிறது. அப்போது செய்யலாம் என்று நினைக்கும் எந்த உயர்ந்த செயலானாலும் செயல் வடிவிற்கு வராமலேயே போகும். அந்த உதவியற்ற நிலையில் உனக்கு ஆதாரமாய் யார் இருக்கிறார்கள்? சரீர பலம் குன்றிவிட்டால் பெரிய புலி கூட செயலற்று சும்மாவிருக்கும். நடந்து முடிந்த காலத்தை நினைத்து புலம்புவதை தவிர்த்து வேறு மார்க்கம் தோன்றாது. இதற்கிடையே மரணம் வரவும் செய்கிறது. இப்படியாக ஒரு வாழ்நாள் முழுவதும் வீணாகிறது. மறுபிறவி மீண்டும் வருகிறது. இந்த ஜனன மரண சக்கர சுழற்சியில் சாந்தி எங்கிருக்கிறது? சாவதானமாக கேளுங்கள். இந்த தேகத்தை பரமாத்மிக பிராப்திக்கே பயன்படுத்தும்படி செய்தால் விதேகன் ஆகலாம். விதேகனான மறுநிமிடமே சுகம் துக்கம் போன்றவை தோன்றாது. யானையின் தலை மீது காக்கையின் மலம் விழுந்தாலும் அதற்கு ஏற்படும் நஷ்டம் என்னவாக இருக்க முடியும்? யானைக்கு இருக்கும் மதிப்பு எப்போதும் இருக்கும். பரமாத்மிக சிந்தனையில் மூழ்கியிருக்கும் மக்கள் யாரானாலும் தன்யமானவர்களே அன்றோ? என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா.